அந்த ஏடிஎம் மூலயமால கைரேகை வச்சு பணம் எடுத்து கொடுக்கறதுக்கு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கு நமக்கு பண்ணணுன்னா எவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், எப்போ என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு பேசிக்காக நீடு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்,
ஆ இருக்குது, அவங்கள்ட்ட இருக்குது.
அவ்வளோதான். ஒரே ஒரு பயோமெட்ரிக் மிஷின், ரேகை வைக்கிற மிஷின்,
சரி சார்.
அவ்வளோதான். அது ஒரு மூணாயிரம் ரூபா வருங்க. L one latest Mantra device மூணாயிரம் ரூபா வரும்.
ஆ
ஒரு பயோமெட்ரிக் மிஷின், ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், இவ்வளோ தான் இதோட இதே.
இல்லை இல்லை இது பயோமெட்ரிக் மிஷினே மூவாயிரம் வந்துருமான்றேன்.
ம் ஆமாம்,
ஆ ஆ ஆ சரி. இப்போ அதில் வந்து நம்ம வந்து கைரேகை வச்சு மட்டும்தான் எடுக்க முடியும், ஏடிஎம் வழியாக பணம் எடுக்க முடியாது.
லேட்டஸ்ட். அதுக்கு தனி மிஷின் வாங்கணும், மைக்ரோ ஏடிஎம். அதுக்கு
ஆ அது எவ்வளோ வரும்?
அது ரெண்டாயிரம் ரூபாயிலையும் இருக்குது,
ஆ
ரெண்டு ஆறுநூறுல இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாயில இருக்கிறது மொபைல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், சார்ஜ் கம்மியாக நிற்கும், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆறுநூறுல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். நாங்கள் மூணு வருஷமாக அந்த பிராண்டு கொடுக்குறோம், நல்லா இருக்கு.
சரி.
சில பேர் சில கம்பெனி
இப்போ அதுக்கு வந்து நம்ம அந்த பயோமெட்ரிக் மிஷின் வாங்க தேவையில்லை, அதில் அது பண்ணணும் இல்லை அதுவும் வாங்கி தான் ஆகணுமா?
சார் உங்களுக்கு எது நீடு இருக்கோ அதை வாங்கணும். ஒன்று பயோமெட்ரிக் ரேகை வச்சு தான் பணம் எடுக்கிறாங்கன்னா அந்த மிஷின் வாங்கிக்கலாம்.
ஆ
இல்லை நீங்கள் ஏடிஎம் கார்டு போட்டு தான் பணம் எடுக்கிறாங்கன்னா அந்த மிஷின் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது நீடாக இருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
ரெண்டு இப்போ ரெண்டுமே தேவைன்னா ரெண்டும் தனித்தனியாக தான் வாங்கணும், ஒரு மொபைல் ஒன்று வேணும், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டையும் தான் வாங்கணும், ரெண்டும் தான் வாங்கணும்.
சரி சார், சரி சார். இப்போ வந்து பயோமெட்ரிக்கு மூவாயிரரூவா வரும் மிஷினு, ஏடிஎம்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், இதெல்லாம் இருக்கிறதுலே
சரி. இப்போ ஆ சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு குவாலிட்டி குறைய குறைய ரேட்டு குறையும். ஏன்னா இப்போ நீங்கள் என்கிட்ட ரேட்டு கேட்டு மற்றவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க நூறு இரநூறு வேணும்னு குறைச்சி சொல்லலாம்.
ஆ ஆ
இந்த மிஷின் வந்து ரொம்ப ரெண்டு மூணு வருஷம் ஸ்டாக் வச்சுருந்தா கூட கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ இதுக்கு வந்து இது இதை ஒண்டி வாங்கிட்டால் மற்றது எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க, என்ன பண்ணணும் எது பண்ணணும் அப்படின்னு.
வாரண்டி நாங்களே எல்லாமே கைட் பண்ணுவோம். ரெண்டாவது இங்கே நீங்கள் வாங்குற மிஷினு நாளைக்கு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நாங்களே உங்களுக்கு வாங்கி கம்பெனிக்கு அனுப்பி உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு ஐடியில் என்ன டவுட் வருதோ அதெல்லாம் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். கைட் பண்ணுறதுக்கு வீடியோ நிறையா இருக்குது. அந்த ட்ரெயின்
இதுக்கு அக்கௌண்ட்டு பேல இது நம்மள்ட்ட ஒரு அக்கௌண்ட் இருக்கணுமா? ஏற்கனவே பேங்க் அக்கௌண்ட் இருக்கணுமா, இல்லை நம்ம இதுலேயே பண்ண முடியுமா?
ஆமாம், ஒரு அக்கௌண்ட் கட்டாயமாக வேணும்.
சரி சரி.
சேவிங்ஸ் அக்கௌண்ட், எந்த அக்கௌண்ட் இருந்தாலும் அக்கௌண்ட் வேணும்.
இப்போ ஆ சரி சார், சரி சார். இப்போ இது வந்து
எதுக்குன்னா நம்ம நம்ம ஒரு ஐடி கொடுக்குறோம், அந்த ஐடியில் தான் ரேகை வச்சாலும் ஏடிஎம் கார்டு போட்டாலும் பணம் லோட் ஆகும்.
ஆ
லோடான பணம் பணம் மறுபடியும் லிக்விட். இப்போ ஒருத்தர் ரேகை வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பணம் வேணும், அதுக்கு தான் ரேகை வைப்பாங்க நம்மகிட்ட வந்து.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம அவங்களோட பணம் மூணு செகண்டில் ரேகை வச்ச உடனே உள்ளே நமக்கு வேலெட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு கேஷாக கொடுக்கணும். இதுதான் நம்மளோட டிரான்சாக்ஷன்.
சரி சரி சரி. அது நம்ம வேலெட்டில் வந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கேஷ் கொடுக்கணும்.
பாரு, த்ரீ செகண்டில் பணம் வந்துடும் நமக்கு.
சரி சரி சரி
மூணு செகண்டில் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்துடணும். இதுதான் டிரான்சாக்ஷன்.
சரி சார், சரி சார்.
திரும்ப இப்போ கையில் பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கிறீங்க, பத்தாயிரம் ரூபாயும் அவன் வந்து எல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க, வேலெட்டுக்கு வந்துருச்சு உங்களுக்கு.
ஆ ஆ
மறுபடியும் பணம் எடுக்க வரும்போது கேஷ் வேணும்ல,
ஆமாம்.
இப்போ என்ன பண்ணணும்னா உள்ள இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டுக்கு மாற்றி உடனே போய் கேஷாக எடுத்துகிட்டு வந்து திரும்ப பிஸ்னஸ் ஒரு ரொட்டேஷன் ரொட்டேஷனுக்கு
ஓ, ரொட்டேஷன். நம்ம அதை வந்து பத்தாயிரம் ரூபாயும் இருக்கலாம், அது வந்து ஆயிரம் ரூபாயும் இருக்கலாம். எது இருக்கோ அதை அப்படியே ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே வரலாம்.
நீங்கள் பத்தாயிரம் ரூபா இருந்ததுன்னா அதுக்குரிய லாபம் கிடைக்கும்.
சரி சரி.
பத்து லட்சம்
இல்லை, நான் சொல்கிறது இப்போ இந்த இன்னைக்கு முழுக்க ஓடவே இல்லை, வெறும் ஆயிரம் ரூபா தான் நம்மள்ட்ட ஓடி இருக்குன்னா அந்த ஆயிரம் ரூபாயை அன்றைக்கே கையில் எடுத்துடலாமா கேஷான்னு கேட்குறேன்.
அடுத்த செகண்டே எடுத்துக்கலாம், எந்த தடையும் கிடையாது.
சரி, ஓகே.
உங்களுக்கு அதில் எந்த தடையும் கிடையாது. லாபம் மட்டும்தான் மாறும்.
ஆ
நீங்கள் இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா வச்சு பண்ணுறீங்கன்னா அதுக்குரிய லாபம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஏன்னா அது கிராமத்துக்குள்ளே தான் செய்கிறாங்க, செய்ய போகிறாங்க.
பத்து லட்சம் வந்து
அது எவ்வளோ ப பண்ண போகிறாங்க, எவ்வளோ செய்யலைன்னுலாம் தெரியல. ஆனால் அவங்க ரொம்ப விருப்பப்படுறாங்க, ஏன்னா இதை இதை பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சார்
அதனால சரி ஒரு இது இப்போ செஞ்சு கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு. ஆ
இதோட பெரிய மார்க்கெட்டே வில்லேஜ் தான் சார்.
சரி சரி.
ஏன்னா இன்னைக்கு வந்து யாரு பணம் கவர்மெண்ட்ல இருந்து வாங்கல, யாரு இப்போ வேலைக்கு போறவங்க யாரோ
ஆமாம், எல்லாமே அந்த குழுவில் வாங்குற எல்லாருமே வந்து தடுமாறுறாங்களாம். அதுக்கு தான் எடுத்து கொடுக்கறதுக்கு தான்.
ஏன் குழு குழு மட்டும் இல்லை சார், வயசானவங்க பென்ஷன் வாங்க,
ஆமாம் ஆமாம்.
குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து டோட்டல்
சார், இப்போ நீங்கள் எங்கேருந்து சார் பேசுகிறீங்க?
நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார். திருச்சி, சென்னை, மதுரை ஹெட் ஆஃபீஸ் இருக்கு.
சரி சார். சரி சார். சரி, ஆ இப்போ நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
அதுதான் சொல்கிறேன், மூணு திருச்சி, சென்னை, மதுரை மூணு இடத்துல இருக்கு. அந்தந்த ஏரியாவில் உள்ள யார் பக்கமாக இருக்கோ அவங்க அதை பார்த்துக்குவாங்க. ரெண்டாவது இது வந்து டிஜிட்டல் தானே, அதனால நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணாவே நாங்களே உங்களுக்கு ட்ரைனிங், வீடியோ கால், இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தாவே உங்களுக்கு போதுமானது.
ஆ ஆமாம். ம் ம் சரி சரி சார்.
இருந்தாலும் சொல்லிக் கொடுப்போம்.
இப்போ வந்து இப்போ நான் வந்து ஒரு மிஷின் வாங்கிக்கிட்டு மூவாயிரரூவா பணம் கொடுத்தா போதும், நீங்கள் ஐடி கொடுத்துருவீங்க, அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம், லைசன்ஸ் கொடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் எல்லாமே.
சரி சார். எப்போ அது எப்போ செய்யலாம் அப்படின்னா?
நீங்கள் நாளைக்கே கூட அமௌண்ட் போட்டு
கும்பகோணம் வந்தால் கூட, ஏன்னா அவங்க இதில் தான் பண்ண போகிறாங்க. ஆனால் கும்பகோணம் நீங்கள் அங்கே போகணுன்னு அவசியம் இல்லை. நான் எங்கள் வீட்டுக்கே கும்பகோணத்துக்கு வர சொல்லிவிடுவேன். கும்பகோணத்தில் வச்சே பண்ணிடலாம். ஏன்னா எனக்கு சொல்லிங்கன்னா அவங்களுக்கு அப்படியே அதை பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்குவாங்க, நானும் அதை தெரிஞ்சுக்குவேன்.
மிஷினோட பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினு, லைசன்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஏழாயிரத்தி எழுநூறுரூவா வரும் பேக்கேஜ்.
ஆ
குவாலிட்டியான மிஷினு, குவாலிட்டியான மைக்ரோ ஏடிஎம்மு, குவாலிட்டியான லைசன்ஸு, ட்ரைனிங்.
இல்லை, ஏடிஎம் தேவையில்லை எனக்கு. இப்போ நான் இப்போதைக்கு வந்து கைரேகை மட்டும் பண்ணணும். அதுக்கு எவ்வளோ பண்ணணும்? இப்போ எவ்வளோ கா காசு கட்டணும்?
மந்திரா மிஷின் மட்டும் மூணாயிரம். உங்கள்கிட்ட தான் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. மந்திரா மிஷினுக்கு ஒரு லைசன்ஸ் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆ ஆ
அந்த லைசன்ஸ் வாங்கி நீங்கள் இப்போ ட்ரைனிங்கில் பணம் எடுக்கிறது எல்லாமே பண்ணலாம். எல்லாமே ட்ரைனிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேணும்னா பேங்க் பிசி வேணும்னா தனியாக நம்ம ஆயிரம் ரூபா கட்டுற மாதிரி இருக்கும், கட்டி வாங்கிக்கலாம்.
சரி. இப்போ அந்த ஏடிஎம் மூலயமால கைரேகை வச்சு பணம் எடுத்து கொடுக்கறதுக்கு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கு நமக்கு பண்ணணுன்னா எவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்? எப்போ என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு பேசிக்காக நீடு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்,
ஆ இருக்குது, அவங்கள்ட்ட இருக்குது.
அவ்வளோதான். ஒரே ஒரு பயோமெட்ரிக் மிஷின், ரேகை வைக்கிற மிஷின்,
சரி சார்.
அவ்வளோதான். அது ஒரு மூணாயிரம் ரூபா வருங்க. L one latest Mantra device மூணாயிரம் ரூபா வரும்.
ஆ
ஒரு பயோமெட்ரிக் மிஷின், ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், இவ்வளோ தான் இதோட இதே.
இல்லை இதில் இது பயோமெட்ரிக் மிஷினே மூவாயிரரூவா வந்துருமான்றேன்.
ம் ஆமாம்,
ஆ ஆ ஆ சரி. இப்போ அதில் வந்து நம்ம வந்து கைரேகை வச்சு மட்டும்தான் எடுக்க முடியும், ஏடிஎம் வழியாக பணம் எடுக்க முடியாது.
லேட்டஸ்ட். அதுக்கு தனி மிஷின் வாங்கணும், மைக்ரோ ஏடிஎம் அதுக்கு.
ஆ அது எவ்வளோ வரும்?
அது ரெண்டாயிரம் ரூபாயிலையும் இருக்குது,
ஆ
ரெண்டு ஆறுநூறுல இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாயில இருக்கிறது மொபைல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், சார்ஜ் கம்மியாக நிற்கும், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆறுநூறுல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். நாங்கள் மூணு வருஷமாக அந்த பிராண்டு கொடுக்குறோம், நல்லா இருக்கு.
சரி.
சில பேர் சில கம்பெனி
இப்போ அதுக்கு வந்து நம்ம அந்த பயோமெட்ரிக் மிஷின் வாங்க தேவையில்லை, அதில் அது பண்ணணும் இல்லை அதுவும் வாங்கி தான் ஆகணுமா?
சார் உங்களுக்கு எது நீடு இருக்கோ அதை வாங்கணும். ஒன்று பயோமெட்ரிக் ரேகை வச்சு தான் பணம் எடுக்கிறாங்கன்னா அந்த மிஷின் வாங்கிக்கலாம்.
ஆ
இல்லை நீங்கள் ஏடிஎம் கார்டு போட்டு தான் பணம் எடுக்கிறாங்கன்னா அந்த மிஷின் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது நீடாக இருக்கோ அதை வாங்கிக்கலாம்.
ரெண்டு இப்போ ரெண்டுமே தேவைன்னா ரெண்டும் தனித்தனியாக தான் வாங்கணும். ஒரு மொபைல் ஒன்று வேணும், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டையும் தான் வாங்கணும், ரெண்டும் தான் வாங்கணும்.
சரி சார், சரி சார். இப்போ வந்து பயோமெட்ரிக்கு மூவாயிரரூவா வரும் மிஷினு, ஏடிஎம்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் இருக்கிறதுலே
சரி. இப்போ ஆ சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு குவாலிட்டி குறைய குறைய ரேட்டு குறையும். ஏன்னா இப்போ நீங்கள் என்கிட்ட ரேட்டு கேட்டு மற்றவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க நூறு இரநூறு வேணும்னு குறைச்சி சொல்லலாம்.
ஆ ஆ
இந்த மிஷின் வந்து ரொம்ப ரெண்டு மூணு வருஷம் ஸ்டாக் வச்சுருந்தா கூட கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ இதுக்கு வந்து இது இதை ஒண்டி வாங்கிட்டால் மற்றது எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க, என்ன பண்ணணும் எது பண்ணணும் அப்படின்னு.
வாரண்டி நாங்களே எல்லாமே கைட் பண்ணுவோம். ரெண்டாவது இங்கே நீங்கள் வாங்குற மிஷினு நாளைக்கு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நாங்களே உங்களுக்கு வாங்கி கம்பெனிக்கு அனுப்பி உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு ஐடியில் என்ன டவுட் வருதோ அதெல்லாம் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். கைட் பண்ணுறதுக்கு வீடியோ நிறையா இருக்குது. அந்த ட்ரெயின்
இதுக்கு அக்கௌண்ட்டு பேல இது நம்மள்ட்ட ஒரு அக்கௌண்ட் இருக்கணுமா? ஏற்கனவே பேங்க் அக்கௌண்ட் இருக்கணுமா இல்லை நம்ம இதுலேயே பண்ண முடியுமா?
ஆமாம், ஒரு அக்கௌண்ட் கட்டாயமாக வேணும்.
சரி சரி.
சேவிங்ஸ் அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட் இருந்தாலும் அக்கௌண்ட் வேணும்.
இப்போ ஆ சரி சார், சரி சார். இப்போ இது வந்து
எதுக்குன்னா நம்ம நம்ம ஒரு ஐடி கொடுக்குறோம், அந்த ஐடியில் தான் ரேகை வச்சாலும் ஏடிஎம் கார்டு போட்டாலும் பணம் லோட் ஆகும்.
ஆ
லோடான பணம் பணம் மறுபடியும் லிக்விட். இப்போ ஒருத்தர் ரேகை வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பணம் வேணும், அதுக்கு தான் ரேகை வைப்பாங்க நம்மகிட்ட வந்து.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம அவங்களோட பணம் மூணு செகண்டில் ரேகை வச்ச உடனே உள்ளே நமக்கு வேலெட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு கேஷாக கொடுக்கணும். இதுதான் நம்மளோட டிரான்சாக்ஷன்.
சரி சரி சரி. அது நம்ம வேலெட்டில் வந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கேஷ் கொடுக்கணும்.
பர் த்ரீ செகண்டில் பணம் வந்துடும் நமக்கு.
சரி சரி சரி
மூணு செகண்டில் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்துடணும். இதுதான் டிரான்சாக்ஷன்.